ஸ்ரீ வைஷ்ணவன் அப்படின்னா என்ன அடையாளம்? அவனுக்கு வேதம் தெரிஞ்சிருக்கணுமா? தெரிய வேண்டிய அவசியம் இல்லை. இதிகாசம் தெரிஞ்சிருக்கணுமா? தெரிய வேண்டிய அவசியம் இல்லை. புராணம் தெரிஞ்சுக்கணுமா? தெரிஞ்ச தெரிய வேண்டிய அவசியம் இல்லை. திருப்பாவை தெரிஞ்சிருந்தா போதும். திருப்பாவை தெரியலனாலும் பரவாயில்ல, அதுல சிற்றஞ்சிறுகாலேன்னு ஒரு பாசுரம் தெரிஞ்சிருந்தா போதும், அவனுக்கு வைணவன்ற ஸ்டேட்டஸ் வந்துடுறது. அப்ப என்ன முக்கியம் இங்க அப்படின்னா மனசுல இருக்கிற பாவம் முக்கியம். அந்த பாவத்தை அழகாக பிள்ளைத்தமிழ் மூலமாக தந்தவர்கள் ஆழ்வார்கள். நாயிகா பாவ பாசுரம் தன்னை நாயகியாக மட்டும் நினைத்து கொண்டு பாடுவதல்ல, தான் நாயகிக்கு தாயாக நினைத்து கொண்டு பாடும் பாசுரம், தானே நாயகியாக நினைத்து கொண்டு பாசுரம், தன்னை நாயகியின் தோழியாக நினைத்து கொண்டு பாடும் பாசுரம்னு மூணு விதமா பாசுரம் அமைஞ்சிருக்கும். வடதேசத்துல இருக்கிற பக்திக்கும் தென் தேசத்துல இருக்கிற பக்திக்கும் இதான் வித்தியாசம். வடதேசத்துல நான் பக்தி பண்றேன், எனக்கு முக்தி கொடு. இங்க உனக்கு சந்தோஷம்னா எனக்கு நரகம் கொடுத்தாலும் ஏத்துப்பேன். எம்மா விட்டு திறமும் செப்பம். உனக்கு சந்தோஷம்னா எனக்கு நரகம் கொடுத்தாலும் ஏத்துப்பேன். என்னோட சந்தோஷத்துக்காக நீ முக்தி கொடுக்க வேண்டாம், உன்னோட சந்தோஷத்துக்கு மட்டுமே நான் இருக்கிறேன் என்கிற சொத்தாக இருக்கக்கூடிய நிலையை இந்த தமிழ் பாசுரங்கள்ல, இந்த தமிழ் மண்ணில் தான் பார்க்க முடியுமே ஒழிய பக்தியின் உயரிய நிலை. மற்ற ஆழ்வார்களை ஒரு பக்கம் வச்சு ஆண்டாளை ஒரு பக்கம் வச்சோம்னா தராசுல ஆண்டாள் கீழே இருப்பாள், பள்ள மேல போயிடுவா. ஏன்னா அவளுக்கெல்லாம் பெண்மை என்ன ஆயிடுத்து, தலையில போட்டுக்க வேண்டி இருந்தது. ஆனா இங்க பெண்மை அழ இது மேன் மேம்பட்ட பெண்மை. பன்னெண்டு ஆழ்வார்களும் ஒன்றும், பத்து பதினோரு ஆழ்வார்களும் ஒன்று, பத்து ஆழ்வார்களும் ஒன்றும், ஆண்டாளும் ஒன்றும் அப்படின்னு சொன்னால் அந்த ஒரு சந்ததி, அஞ்சு குடிக்கு ஒரு சந்ததின்னு அவருடைய ஞானமெல்லாம் இவளுக்கு வந்துடுத்து, இவள் மேம்பட்டவள் என்று அது தமிழ் பெண்மைக்கும் கொடுத்திருக்கக்கூடிய ஏத்தம் அது.
பிள்ளைக்கு தாய் பாடக்கூடிய தாலாட்டாகட்டும், ஆஹ் இன்னும் ஆஹ் பிள்ளை பருவத்தை நாம் எப்படி ரசிக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு நிலையாகட்டும், ஆஹ் பிள்ளையாக இறைவனை பாவித்து பாடக்கூடிய, நம்முடைய தமிழ் இலக்கியத்தை பிள்ளை தமிழ் அப்படிங்கிறதுக்கு ஒரு தனி இடம் உண்டு. பத்து பருவங்கள் சொல்லுவாங்க. இப்பெல்லாம் தான் நம்ம சொல்றோம், முதல் வருடத்துல ஒரு குழந்தை என்னென்ன படிநிலையா வளரணும் அப்படிங்கிறதுக்கு மைல் ஸ்டோன் அப்படின்லாம் சொல்லி சார்ட் ஒட்டி எல்லாம் பார்க்கக்கூடிய நிலை இப்பொழுது இருக்கு. ஆனால் அன்றைய நம்முடைய சங்க இலக்கியத்திலேயே கூட பிள்ளை தமிழ், அதாவது ஒரு மூன்று மாதத்திலிருந்து இருபத்தி ஒரு மாதம் வரை பத்து பருவங்களாக அந்த குழந்தை ஒவ்வொரு பருவத்துல என்னென்ன செய்யும் இல்லையா, தாள பருவம், முத்த பருவம், சப்பானி பருவம், செங்கீரை பருவம்னு ஒவ்வொரு பருவமா பத்து நிலைகள்ல அந்த குழந்தையினுடைய வளர்ச்சியில அந்த நிலையில அந்த குழந்தை என்னென்னலாம் செய்யும், அதை எப்படியெல்லாம் ரசிக்கணும்னு சொல்லக்கூடியது பிள்ளை தமிழ். அந்த பிள்ளை தமிழுக்கும் முன்னோடிகளாக நம்முடைய ஆழ்வார் ஆதிகள் இருந்திருக்கிறார்கள். அவங்க பிள்ளையாக பெருமாளை பாவித்து ரசித்த அந்த பாசுரங்களை, அந்த அனுபவங்களையும் ஒரு மேற்கோளாக சொன்னீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும்.
ரொம்ப அழகான கேள்வி கேட்டீங்க.
தமிழ் இலக்கியத்துல பிள்ளைத்தமிழுக்கு முன்னோடியாக திகழ்ந்தவர்கள் ஆழ்வார்கள். பிள்ளைத்தமிழ் அப்படின்ற போது இந்த ஆங்கிலத்துல சொல்றச்சே ஸ்டேஜஸ் ஆஃப் டெவலப்மெண்ட் அப்படின்னு சொல்றாங்க. நீங்க சொன்னத அது ஞாபகம் வந்தது. ஒரு குழந்தைக்கு ஹாஸ்பிட்டலில் ஊசி போட போறோம்னா அந்த குழந்தைக்கு மூணு மாசத்துல என்ன செய்யணும், ஆறு மாசத்துல என்ன செய்யணும் அப்படின்ற மாதிரி. இப்படி இந்த பருவத்தை பிரித்து இந்த பருவத்துக்கு தக்கவாறு பாடல்கள் அமைந்திருக்கின்றன. இப்ப காப்பு பருவம், செங்கீரை பருவம், தாளப்பருவம் இதெல்லாம் இருக்கு. தளர்நடை பருவம் வரைக்கும் போறது. இந்த குழந்தை என்னன்னா, முதல்ல காப்பு பருவம்னா இந்த குழந்தைக்கு காப்பிடுதல் அப்படின்னு பேர். இந்த கண்ணனுக்கு காப்பிடுவதாக யசோதை பிராட்டி பாடும்படியாக காப்பிடுவாராய் அப்படின்னு காப்பிடுதல் பருவம். இதை வந்து பெரியாழ்வார் பண்ணியிருக்கார். பெரியாழ்வார் அநேகமாக இருக்கக்கூடிய இன்னைக்கு நம்ம சொல்லக்கூடிய இந்த பத்து பருவங்கள்ல பத்தையுமே பாடியிருக்காருன்னு கூட சொல்லலாம். அப்படி இந்த பருவங்களுக்கு அடிப்படையாக திகழ்ந்தது பெரியாழ்வாருடைய பிள்ளைத்தமிழ். அதற்கு முன்பாக, பெரியாழ்வாருக்கு முன்பாக தாளப்பருவத்திலே ராமனுக்கு தாலாட்டு பாடிய ஒரு ஆழ்வார் இருக்கார். அவர் யாருன்னா அவர் தான் குலசேகர ஆழ்வார். மண்ணு புகழ் கோசலை தன் மணிவயிறு வாய்த்தவனே அப்படின்னு பாட்டு. இந்த பாட்டுல இந்த ராமாவதாரத்தில் இருக்கக்கூடிய பல கதைகளை சொல்லி தாலேலோ தாலேலோ அப்படின்னு காட்டப்படுகிறது. இப்போ அந்த ராமனுக்கு தாலாட்டு பருவத்திலே தாலாட்டு முதல் பாடியவர் யாருன்னா, முதல்ல பிள்ளைத்தமிழ ஆரம்பித்தவரே குலசேகர ஆழ்வார் தான். அதுக்கப்புறம் பெரியாழ்வார். அதே போல இந்த செங்கீரை பருவம் எல்லாம் திருமங்கை ஆழ்வாரும் பாட்டு பாடியிருக்கார். இதுக்கு அப்புறம் தான் தமிழ்ல பருவங்கள்னு பிரிக்கப்பட்டு பருவ அந்த பிள்ளைத்தமிழ் என்பது அறிமுகப்படுத்தப்பட்டது என்று நம் பெரியவர்கள் காட்டுவார்கள். இது வந்து பிள்ளைத்தமிழ் முதல் முதலாக அவர்கள் தான் பாடினார்களா, அதுக்கு முன்னால யாரும் பாடலையான்னா அந்த அளவுக்கு ஆராய்ச்சி பண்ணா மாதிரி தெரியல. ஆனா பெரியாழ்வாருடைய பாசுரங்களும் இந்த திருமங்கை ஆழ்வார் பாசுரங்களும் அதே போல குலசேகர ஆழ்வார் பாசுரங்களும் தான் முன்னோடியாக இந்த பிள்ளைத்தமிழிலே திகழ்ந்தது அப்படின்னு சொல்லப்படுறது. அதாவது ஒரு அழகான பாசுரம் இந்த மண்ணு புகழ் கோசலை தன் மணிவயிறு வாய்த்தவனேன்ற இடத்துல, சுத்தமெல்லாம் பின்தொடர தொல்கானம் அடைந்தவனே, அற்றவர்கள் கருமருந்தே அயோத்தி நகர் கதிபதியே, கற்றவர்கள் தாம் வாழும் கணபுரத்து என் கருமணியே. இந்த பாட்டுல சுத்தமெல்லாம் பின்தொடர தொல்கானம் அடைந்தவனேன்னு குலசேகர ஆழ்வார் சொல்றார். தொல்கானம்னா ஆரண்யத்துக்கு பேர். இப்ப எது வரைக்கும் வராங்க இந்த அயோத்தி மக்கள், அப்புறம் இந்த சுமந்தன் உட்பட எது வரைக்கும்னா கங்கக்கரை வரைக்கும் தான் வராங்க. அதுக்கப்புறம் குஹன் இருக்கிற இடத்துக்கு கூட அவங்க அதுக்கு மேல ரொம்ப இது பண்ணாரா தெரியல. அப்ப அவங்கெல்லாம் பின்னாடி போயிடுறாங்க, திரும்பி போயிடுறாங்க.
அப்ப ஆரண்ய காண்டத்துல இவர்கள் இல்லையே, ஆனா சுத்தமெல்லாம் பின்தொடர் தொல்காலம் அடைந்தவனேன்னு எல்லா இடத்துக்கும் என்னமோ சுத்தம் தொடர தொடர அப்படியே காட்டுக்கே போன மாதிரி எழுதிடுறாரே, பாட்டை பாடியிருக்காரே, இதுல பாட்டுல தப்பு இல்லையா அப்படின்னு சில பேர் இங்க ஆட்சேபம் தெரிவித்தார்கள். அப்போ அங்க ஒரு பதில், அழகான பதில் வைணவ நூலாசிரியர்கள் காட்டுகிறார்கள். இதை நீங்கள் நம்முடைய கோணத்திலிருந்து பார்க்கக்கூடாது, ராமன் எப்படி எண்ணி இருந்தான் என்கிற கோணத்திலே பார்க்க வேண்டும். ராமன் என்ன சொல்றான், வால்மீகி ராமாயணத்துல வரக்கூடிய ஒரு அழகான விஷயம், பர்ணசாலை அமைக்க வேண்டும் அப்படின்னு இந்த இலக்குவனை பார்த்து கேட்கிறான். இலக்குவன் பர்ணசாலை அமைக்கிறான். அமைக்கிற போது ராமன் இந்த இந்த இடத்துல இது இதை வை, இந்த இடத்துல சமையல் அறை, யாராவது வந்தாங்கன்னா உட்காந்து பேசுறதுக்கு இங்கே இடம், நம்ம மூணு பேரும் தனியாக உட்காந்து பேசுறதுக்கு இங்கே இடம், இந்த இடத்துல நம்முடைய எதெல்லாம் வேணுமோ ஸ்டோர் பண்ணி வச்சுக்கணுமோ அதுக்கு தனியாக இடம் எல்லாம் சொல்றான். இதே மாதிரி ராமன் போட்டு கொடுத்த அந்த விஷயத்தை அந்த பிளான்லேயே இவர் கட்டிடுறார் பர்ணசாலையை. ஆனால் தனியாக ஒரு இன்னொரு அறை அமைக்கிறார், சமைக்கிறார். இப்போ இதெல்லாம் நான் சொன்னதில் இருக்கு, ஆனால் இந்த அறை இல்லவே இல்லையே, இது எதுக்காக இந்த அறையை கட்டியிருக்கிறாய், எதற்கு சமைத்திருக்கிறாய்ன்னு கேட்கறச்சே. அப்போ இலக்குவன் சொல்றான், ராமா நீயும் பிராட்டியும் தனிமையிலே பொழுதி கழிப்பதற்காக இந்த அறையை கட்டியிருக்கிறேன் அப்படின்னு சொல்றான். உடனே ராமன் இந்த இலக்குவனை அணைத்து கொண்டு, என்னுடைய தகப்பனார் இறந்து விட்டார் என்று நினைத்தேன், என் தகப்பனார் உன்னை அனுப்பி இருக்கிறார். ஏனென்றால் ஒரு தகப்பன் பிள்ளைக்கு என்ன செய்யணுமோ அதை நீ உன் மனதாலே நினைத்து செய்திருக்கிறாய். அவன் தன் மனைவியை விட்டு வந்திருக்கிறான், ஆனால் ராமனுடைய ஒரு சந்தோஷத்தில் மட்டுமே நோக்காக இருந்தான். இப்ப சுத்தமெல்லாம் பின்தொடர் தொல்கானம் அடைந்தவனே என்கிற போது இவன் எல்லாவற்றையும் சுமந்து சென்றிருக்கிறான். நாட்டிலே ராமனுக்கு எப்படிப்பட்ட நிலைகள் அமைந்திருக்குமோ அந்த கடினங்களையோ கட்டங்கள் அந்த சுகங்களை காட்டிலேயும் அனுபவிக்கும்படியாக ராமனுக்கு அனைத்தையும் செய்திருக்கிறான். இப்ப ராமனுக்கு என்ன தோணித்தான், நம்ம நாட்டுல இல்லையே, நமக்கு வேலை செய்யறதுக்கு ஆள் இல்லையே அப்படின்னு தோணவே இல்லையா. பின்னாடி போன இலக்குவன் வந்ததுனால நாட்டிலும் சரி காட்டிலும் சரி அவன் வேலைகள் தடைபடவில்லை. அதனாலே சுத்தமே பின்தொடர்ந்து வந்தார் போல் இருக்கிறது. அதனால சுத்தமெல்லாம் பின்தொடர தொல்கானம் அடைந்தவனேன்னு காட்டப்படுறது. அதை சொல்லி தாலேலோ தாலேலோ அப்படின்னு தாலாட்டு பருவம் பாடுறார். அதே போல செங்கீரை பருவம். செங்கீரை பருவம்னா என்ன? இந்த குழந்தை அழகா பேசக்கூடிய அந்த மழை சொல்ல சொல்லக்கூடிய கீர் கீர்னு கத்தும் குழந்தை. இந்த கத்தும்படியான அந்த வார்த்தை இருக்கு பாருங்க. அதாவது குழலின் இது யாழின் இது என்பர் தம் மக்கள் மழலை சொல் கேளாதவர் அப்படின்னு நம்ம குரல்ல பார்க்கிறோம். இப்போ மழை சொல் எவ்வளவு அழகாக இருக்குமோ அதை ரசித்து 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 சொல்லும்படியாக ஒரு அழகான பாடல் அமைந்திருக்கும் நம்ம திரும பெரியாழ்வார் விஷயத்துல.
அதே மாதிரி திருமங்கையாழ்வார் தானும் பாட்டு பாடி இருக்கிறார். சப்பானி பருவம். இந்த சப்பானி பருவம்னா இந்த குழந்தை என்ன பண்ணும்?
கையை தட்டி தட்டி
கையை தட்டு, அது சப்பானி சப்பானி சப்பானின்னு அந்த சப்பானி பருவம். அப்ப இது எப்படின்னா இந்த பருவங்களை எப்படி இருக்கும்னா இந்த ஸ்டேஜஸ் ஆஃப் டெவலப்மெண்ட் அழகா காட்டுற மாதிரி இருக்கும். எது வரைக்கும் இருக்கும்? தளர்நடை நடவது நடப்பது வரைக்கும் இருக்கும். இந்த தளர்நடை நடவானோ என்று கண்ணன் தளர்நடை நடப்பதையும் உட்பட அழகாக பாசுரம் பாடியிருப்பார். அதுக்கு மேலே பூச்சுடவாராய், பூச்சூடுவது, அதே போல கண்ணனும் பெருமானை குளிப்பாட்டுவது, நீராடவாராய். இந்த நீராடவாராய்ன்றதுக்கு இந்த நீராட்டம்ன்ற ஒரு பதிகமே ரொம்ப அழகான பதிகம். ஒவ்வொரு கோயில்களிலும் பெருமானுக்கு அபிஷேகம்னு சொல்றோம். இங்க திருமஞ்சனம்னு சொல்றோம் வைணவத்துல. இந்த திருமஞ்சனம் அப்படின்ற இடத்துல மஞ்சனமாட நீவாராய் மஞ்சனமாட நீவாராய்னு பாட்டு பாடியிருப்பார். வெண்ணெய் அளந்த உணங்கும் விளையாடும் புழுதியும் கொண்டுன்னு பாசுரம் ஆரம்பிக்கும். இந்த பாசுரம் இருக்கே, இந்த பாசுரத்தை இன்னிக்கும் ஒவ்வொரு வைணவ திருத்தலங்களிலும் அந்த எம்பெருமானுக்கு திருமஞ்சனம் செய்யப்பட்ட பிற்பாடு கண்ணனுக்கு யசோதை பாடினார் போலவே அங்கு தமிழ் பாடல்கள் பாடப்படுகின்றன. இந்த பாட்டை பாடுவாங்க, மஞ்சனமாட நீவாராய் அப்படின்னு சொல்லி. அடுத்தது இந்த பாட்டுல என்ன ஆறுது, ஒன்பது பாசுரங்கள் இவர் வாராய் வாராய் வாராய்னு கூப்பிடுவார். கண்ணன் வரவே மாட்டான். ஆனா கடைசி பாசுரத்துல என்ன சொல்லுவார் அப்படின்னா, வார்மலி கொங்க யசோதை மஞ்சனம் ஆட்டிய ஆற்றை அப்படின்னு சொல்றார். இப்போ ஒன்பதாவது பாசுரம் வரைக்கும் வாவான்னு கூப்பிட்டா இருக்கார், கம் கண்ணன் வரல. பத்தாவது பாசுரத்துல மஞ்சனம் ஆட்டிய ஆற்றைன்னு கடந்த காலத்துல பாசுரம் அமைஞ்சிருக்கும். இப்ப அங்க ஒரு கேள்வி வருது, என்ன ஆச்சு அப்படின்னா, ஒன்பதாவது பாசுரத்துக்கும் பத்தாவது பாசுரத்துக்கும் நடுவில் கண்ணன் வந்துட்டான், இவர் வா வான்னு கெஞ்சினதுனால இவர் கையால குளிப்பாட்டப்பட்டான், அதனால அவன் நீராடி விட்டான், அதனால மஞ்சன மாட்டிய ஆற்றை அப்படின்னு சொல்லப்படுறது. இப்போ இதே போல இந்த த இந்த பாசுரங்கள் இன்றளவும் வெண்ணையாந்த குணங்கள் இல்லாமல் திருமஞ்சனம் என்பது கிடையாது எந்த வைணவ தலங்கள்லையும். அதே போல எந்த வைணவ தலத்திலையும் திருப்பல்லாண்டு இல்லாமல் அந்த எம்பெருமானுக்கு எந்த பாடலும் கிடையாது. திருப்பாவை இல்லாமல் ஒரு வைணவ தலமும் கிடையாது இன்னி வரைக்கும். திருப்பாவை பாடல் பாடாம எந்த வைணவ தலத்திலையும் ஒரு வைணவன்னா என்ன அடையாளம் சொல்லப்படுறது தெரியுமா? ஸ்ரீ வைஷ்ணவன் அப்படின்னா என்ன அடையாளம்? அவனுக்கு வேதம் தெரிஞ்சிருக்கணுமா? தெரிய வேண்டிய அவசியம் இல்லை. இதிகாசம் தெரிஞ்சிருக்கணுமா? தெரிய வேண்டிய அவசியம் இல்லை. புராணம் தெரிஞ்சுக்கணுமா? தெரிஞ்ச தெரிய வேண்டிய அவசியம் இல்லை. திருப்பாவை தெரிஞ்சிருந்தா போதும். திருப்பாவை தெரியலனாலும் பரவாயில்ல, அதுல சிற்றஞ்சிறுகாலேன்னு ஒரு பாசுரம் தெரிஞ்சிருந்தா போதும், அவனுக்கு வைணவன்ற ஸ்டேட்டஸ் வந்துடுறது. அப்ப என்ன முக்கியம் இங்க அப்படின்னா, மனசுல இருக்கிற பாவம் முக்கியம். அந்த பாவத்தை அழகாக பிள்ளைத்தமிழ் மூலமாக தந்தவர்கள் ஆழ்வார்கள்.
ரொம்ப அருமையா சொன்னீங்க. ஒரு பருவம், அந்த பருவத்துல வந்து பெரிய பெரியாழ்வார் உட்பட அந்த பருவத்துல வந்து பெரியாழ்வார் உட்பட பல ஆழ்வார் பெருமக்கள் எப்படி வந்து குழந்தையாக இறைவனை பாவித்து பாடியிருக்கிறார்கள். இப்போ நவவித சம்பந்தம்னு சொல்லும் போது அடுத்த இதுல பார்க்கும் பொழுது இந்த நாயிகா பாவத்தோடு பாடக்கூடிய அந்த நிலை வந்து ரொம்ப சிறப்பு பெற்றதா நினைக்கப்படுது.
அந்த நாயிகா பாவத்துல பாட பாடிய அந்த பாசுரங்கள், அதுல உங்களை கவர்ந்த பாசுரம், அந்த மாதிரி நம்மளுடைய நேயர்களுக்காக கொஞ்சம் சொல்லுங்க.
அதாவது நாயிகா பாவம்ன்றது ரொம்ப வசந்த விஷயம் வைணவ இலக்கியத்துல. நாயிகா பாவம்னா நாயகன் நாயகி பாவம். இது சைவ இலக்கியங்களிலும் சைவ பக்தி இலக்கியங்களிலும் இது இருக்கிறது. அதாவது இறைவனை தனக்கு தலைவனாக தனக்கு தலைவனாக கொண்டு தன்னை தலைவியாக கொண்டு பாடும்படியான பாசுரங்கள் நாயிகா பாவ பாசுரங்கள். இதுல எது இதை வந்து மூணு நிலைகள்ல பாடுவாங்க. நாயிகா பாவ பாசுரம் தன்னை நாயகியாக மட்டும் நினைத்து கொண்டு பாடுவதல்ல, தான் நாயகிக்கு தாயாக நினைத்து கொண்டு பாடும் பாசுரம், தானே நாயகியாக நினைத்து கொண்டு பாசுரம், தன்னை நாயகியின் தோழியாக நினைத்து கொண்டு பாடும் பாசுரம்னு மூணு விதமா பாசுரம் அமைஞ்சிருக்கும். இப்போ என்ன, தாய்ப்பாசுரத்துல ஒரு பதற்றம் தெரியும், உரைப்பு தெரியும். என்ன உரைப்பு தெரியும்னா, இந்த பெண் இருக்காளே தலைவி, தலைவன் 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 என்கிற வேட்கையிலே அவன் எப்பொழுது வருவான் கண்ணன் என்று அவன் பின்னாலே செல்லலாம் என்று ஓடத் தயாராவள். நான் தாய் என்ன சொல்லுவா தெரியுமா? நங்காய் நம் குடிக்கு இது நல்லதல்ல அப்படின்னு சொல்லுவா இந்த குழந்தைய பார்த்து. என்னன்னா, குழந்தையின் மனநிலை எப்படி இருக்கும், இந்த பெண்ணினுடைய இளம் பெண்ணினுடைய மனநிலை எப்படி இருக்கும்னா, தலைவனை தேடி ஓட வேண்டும் என்கிற மனநிலை இருக்கும். ஆனா தாய் அதை தடுத்து விடுவாள். இப்ப என்ன சொல்லுவா? இப்ப இவங்க ரெண்டு பேரும் சேரக்கூடாதுன்ற எண்ணமா? இல்ல, நீ போகக்கூடாது, நீ இங்கதான் இருக்கணும், இறைவன் தான் உன்னை வந்து கை கொள்ள வேண்டும். நாம் இறைவனை சென்று அடைவது என்பது கூடாது, இறைவன் உன்னை கை கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லக்கூடிய வார்த்தை இது. அப்படி அதுக்கு பேரு வந்து அவன் நம்மை காப்பான் என்கிற எண்ணத்திலே இருக்கிற உறுதிப்பாடு உனக்கு வேண்டும். பெண்ணு எங்கேயும் பையனை தேடிட்டு ஓட மாட்டா, பையன் வரட்டும். அதனால்தான் இன்னைக்கும் பெண் பார்த்தல் படலம் தான் இருக்கு, பிள்ளை பார்த்தல் படலம் யாரும் பிள்ளை வீட்டுக்கு போறதில்லை. பிள்ளைத்தான் பையன் தான் பொண்ணை முதல்ல பார்க்க வரான், வந்து அவங்க ஊர்ல கல்யாணம் பண்ணிக்கிட்டு கூட்டிட்டு போறானே வழிய ஒரு காலத்திலையும் ஒரு பொண்ணும் பிள்ளை வீட்டுக்கு போகாத. காரணம் என்னன்னா, பெண் என்பவள் போற்றப்பட வேண்டியவள். உனக்கு வேணும்னா நீ வந்து பேசி பொண்ணு உன்னை நீ நல்லவன் ப்ரூவ் பண்ணி கூட்டிட்டு போ. அதனால்தான் ராமன் சீதை இருக்கிற இடம் தேடி வில் வளைத்து அவளை அழைத்து சென்றான். அப்படின்னா இப்போ பெண் இருக்கிற இடத்துக்கு போய் பார்த்துட்டு வரணுமே தவிர அவன் தான் வரணும் இங்க, நீ எதுக்கு போனோம் போனோம் துடிக்கிற அப்படின்னு இந்த தாயானவள் பெண்ணை பார்த்து சொல்லக்கூடிய வார்த்தை. அப்ப இது என்ன? அவன் நம்மை காப்பான் என்கிற எண்ணத்திலே இருக்கிற உறுதிப்பாட்டாலே அவள் பாடக்கூடியவள். இது ஒண்ணு. ரெண்டாவது, தோழி பாசுரம் எப்படி இருக்கும் தெரியுமா? இந்த தோழின்றவ எப்படின்னா, இந்த தாய் என்ன பண்ணுவா, தாயும் மற்றவங்கெல்லாம் சேர்ந்து இந்த பெண் என்னமோ பிரம்ம பிடிச்ச மாதிரி இருக்கா. ஏன்னா இந்த பெண்ணுக்கு அந்த கண்ணன் மேல பகவான் மேல இருக்கக்கூடிய ஆசை, அந்த ஆசையினாலே அவள் பிரமை பிடித்தார் போல் அமைந்திருப்பாள். அமைஞ்சிருக்கா, அப்படியே உட்காந்துருப்பா. ஏதோ பைத்தியம் பிடிச்சு போச்சு இந்த பொண்ணுக்கு, அதனால என்ன பண்ணணும் இந்த பொண்ணை அப்படின்னா நம்ம வேலனை கூப்பிட்டு வெறியாட்டம் ஆடணும், அதே போல இந்த வேப்பலை அடிக்கணும், என்னென்னமோ மந்திரம் போடணும் அப்படின்லாம் தோணும். இந்த தாய் இவன் இவங்களை கூப்பிட்டு வந்துருவாங்க. பேய் பிடிச்சிச்சுன்னு நினச்சிப்பா. உடனே தோழி குடுன்னு ஓடி வருவா. ஓடி வந்து ஊத்தது அவனுக்கு என்னது தெரியுமா, இவளுக்கு வந்த நோய் வெறும் நோய் அல்ல, நல் நோய். இது இது தேறினோம், இது நல்ல நோய், கூலி கொடுத்து வாங்க வேண்டிய நோய். அந்த பகவான் மேல் இருக்கக்கூடிய ஆசையினாலே ஏற்பட்டிருக்கிற கலக்கத்தினாலே வந்த நோய். அதனால் இவளுக்கு அந்த பகவானோடு ஒரு தொடர்பு ஏற்பட்டு விட்டது. அவன் தலைவனாக இவள் கையை கொண்டு விட்டான். அதனால் தயவு செய்து இவளை தடுக்காதீர்கள், அவனோடு சேர்த்து வைத்து விடுங்கள் என்று அவனுக்கும் இவளுக்கும் இருக்கிற தொடர்பு உறவு முறையை எடுத்துரைக்கும்படியானவள் தோழி. இது தோழியின் நிலை. இவள் என்ன தெரியுமா, இந்த தலைவின் நிலை எப்படி இருக்கும்னா, வேய்மறு தோழினம் இலியுமாலோ மெலியுமென் தனிமையும் யாதும் நோக்கா காமரு குயிலினம் கூவுமாலோ கனமையில் அவகலந்தாலுமாலோ ஆமருவின நிறமேக்க நீ போக்கு ஒரு பகல் ஆயிரம் ஒழியாலோ தாமரை கண்கள் கொண்டீர்தியாலோ தகவல தகவலையே நீ கண்ணா. இவ துடிப்பான், எப்ப அவன் அடையப் போகிறோம், எப்பொழுது அவனா அடையப் போகிறோம் அப்படின்னு சொல்லி. அதாவது எங்கனேயோ அன்னை மீர்காள் அப்படின்னு ஒரு பதிகம். இந்த பதிகத்துல தாய்க்கும் குழந்தைக்கும் இருக்கக்கூடிய, இந்த பெண்ணுக்கும் இருக்கக்கூடிய ஒரு சம்வாதம். அதை சொல்லி இதை நிறைவு பண்ணலாம் இந்த விஷயத்தை. என்ன ஒரு சம்வாதம்னா, இந்த பெண்ணை பார்த்து இந்த பெண்ணினுடைய தாயை சேர்ந்தவர்கள் உறவினர்கள்லாம், ஏம்மா திருக்குறுங்குடி, அதுல எப்படி இருக்கும்னா, குறுங்குடிய நம்பியை நான் கண்ட பின் நான் கண்ட பின் சங்கினோடும் நேமியோடும் தாமரை கண்களோடும் அப்படின்னு பாசுரம் அமைஞ்சிருக்கும். அப்போ நீ நான் கண்ட பின் நான் கண்ட பின்னு சொல்றியே, நீ உன் முயற்சியாலே அவனை காணுதல் தவறு. நீ சொத்து, நீ ஒரு ரத்னத்தை போல. ரத்தனம் வேணும்னா அவன் தான் முயற்சி பண்ணி எடுத்துக்கணுமே ஒழிய, ரத்தனம் என்னைக்கும் இன்னொருத்தங்கிட்ட போய் என்ன எடுத்துக்கோன்னு கேட்காது. அதனால் நீங்க இரு, அவன் வரட்டும் அப்படின்னு இவங்க சொன்ன உடனே, உங்களை போல எனக்கு இந்த எண்ணம் வரல, எனக்கு இந்த நோயை தந்தவனே அவன்தான். நோய்க்கு காரணமும் அவன்தான், நோயா இருப்பவனும் அவன்தான், நோய்க்கு மருந்தும் அவன்தான். அப்படி இருக்கிறச்சே நான் போறதுல ஒன்றும் தப்பு இல்லை, நீங்க வேண்டுதலுக்காக அவன் காலில் விழுந்தாதான் தப்பு. நான் வேண்டுதலுக்காக காலில் விழறவல்ல விழறவல்ல. நான் எப்படிப்பட்டவன் தெரியுமா? அவன் என்னை காக்க வேண்டும், அவனுக்காகவே நம்ம இருக்கணும் அப்படின்னு நான் இருக்கிறவ. என்னையும் உன்னை உங்களையும் ஒப்பிடாதீர்கள் என்று அவள் முடிவு சொல்லுவாள் அந்த இடத்துல. இப்படி நாயிகாபாவ பாசுரங்கள் எல்லாம் ஒரு சமர்ப்பித்தல், நம்மை அவனிடத்துல செல்ஃப் சரண்டர்னு சொல்றோம். வடதேசத்துல இருக்கிற பக்திக்கும் தென் தேசத்துல இருக்கிற பக்திக்கும் இதான் வித்தியாசம். வடதேசத்துல நான் பக்தி பண்றேன், எனக்கு முக்தி கொடு. இங்க உனக்கு சந்தோஷம்னா எனக்கு நரகம் கொடுத்தாலும் ஏத்துப்பேன், எம்மா விட்டு திறமும் செப்பம், உனக்கு சந்தோஷம்னா எனக்கு நரகம் கொடுத்தாலும் ஏத்துப்பேன், என்னோட சந்தோஷத்துக்காக நீ முக்தி கொடுக்க வேண்டாம், உன்னோட சந்தோஷத்துக்கு மட்டுமே நான் இருக்கிறேன் என்கிற சொத்தாக இருக்கக்கூடிய நிலையை இந்த தமிழ் பாசுரங்கள்ல, இந்த தமிழ் மண்ணில் தான் பார்க்க முடியுமே ஒழிய பக்தியின் உயரிய நிலை அவர்கள் யாருக்குமே இந்த சரணாகதியினுடைய, அதுவும் அவனுக்கு சொத்தா இருக்கிற மேன்மை யாருக்கும் தெரியாது. அப்படிப்பட்ட ஒரு தமிழ் பாசுரங்கள் கொண்டிருக்கக்கூடியது.
அது சொல்லும் பொழுது கோதை பாடிய பறையும் எனக்கு நினைவுல வருது. மற்ற ஆழ்வார்கள்லாம் நாயிகா பாவத்தோட பாடினார்கள். ஆனால் அவள் பெண் பிள்ளையாகவே பிறந்து நாயகியாகவே அதே நாயிகா பாவம் ததும்ப ததும்ப ஆஹ் அவனையே மார்க்கமாக கொண்டு அவனையே போற்றி அவனையே அடைந்து பறையை அடைய வேண்டும் என்று தனக்காக மட்டும் பாடாமல் தன்னோடு இருக்கக்கூடிய ஆஹ் அனைத்து பஞ்சலட்சங்குடி ஆயர்குட பெண்டிருக்கும் பறை வேண்டி பாடி அருளிய அந்த நாயிகா பாவத்தினுடைய உச்சமும் இந்த நிலையில நமக்கு ஒரு இது.
அது நாயிகா பாவம் கிடையாது, நாயகியே பாடினது. இதெல்லாம் நாயிகா பாவம், அது நாயகியே பாடினது.
நாயகியே பாடு பாவம், அது நாயகியே போய் பாடினது.
அதுதான் அவளுக்கு இருக்கிற பெருமை. மற்ற ஆழ்வார்கள் எல்லாம் பத் ஒன்பது பாசுரம் நாயிகா பாவத்துல பாடுவாங்க. பத்தாவது பாசுரத்துல பாடும்போது குருகூர் சடகோபன்னு சொல்ல வேண்டி வரும், கலிகன்றி அப்படின்னு சொல்ல வேண்டி வரும், கலியன் அப்படின்னு சொல்ல வேண்டி வரும். ஆனா இவளுக்கு அந்த எண்ணமே இல்லை. என்ன எண்ணம்? இவளுக்கு அதை சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. இவளுக்கு இருக்கக்கூடிய பெண்மை ஏறிட்டு கொண்ட பெண்மை அல்ல, தானாகவே வந்திருக்கிற பெண்மை. அது ஆண்டாளுக்கு மற்ற ஆழ்வார்களோட இருக்கிற பெண்மை மேன்மை. அதனால்தான் மணவாள மாமுனிகள்ன்ற ஆச்சாரியர் சொல்றார், அஞ்சு குடிக்கொரு சந்ததியாய் ஆழ்வார்கள் தம் செயலை விஞ்சி நிற்கும் தன்மைகளாய். மற்ற ஆழ்வார்களை ஒரு பக்கம் வச்சு ஆண்டாளை ஒரு பக்கம் வச்சோம்னா தராசுல ஆண்டாள் கீழே இருப்பாள், அவள்லாம் மேல போயிடுவா. ஏன்னா அவளுக்கெல்லாம் பெண்மை என்ன ஆயிடுத்து, தலையில போட்டுக்க வேண்டி இருந்தது. ஆனா இங்க பெண்மை அழ இது மேன் மேம்பட்ட பெண்மை. பன்னெண்டு ஆழ்வார்களும் ஒண்ணும், பத்து பதினோரு ஆழ்வார்களும் ஒண்ணு, பத்து ஆழ்வார்களும் ஒண்ணும், ஆண்டாளும் ஒண்ணும் அப்படின்னு சொன்னால் அந்த ஒரு சந்ததி, அஞ்சு குடிக்கு ஒரு சந்ததின்னு அவருடைய ஞானமெல்லாம் இவளுக்கு வந்து கொடுத்து இவள் மேம்பட்டவள் என்று அது தமிழ் பெண்மைக்கும் கொடுத்திருக்கக்கூடிய ஏத்தம். அது
அதனால வேதம் அனைத்துக்கும் வித்து அப்படின்னு கோதை தமிழ சொல்றோம்.
வித்தாகும்.
ரொம்ப அருமை. வைணவம் என்பது ஒரு பெரிய கடல்னா வாழ்வியல் என்பதும் ஒரு பெரிய கடல். சோ இந்த ரெண்டு கடல்களுக்கிடையே நாம் வந்து நீச்சல் அடித்து பல முத்துக்களை எல்லாம் சேகரித்துக் கொண்டிருக்கிறோம். எனவே இது இன்னும் தொடர்ந்து இன்னும் பல அரிய முத்துக்களை நீங்கள் கண்டெடுப்பதற்கு இந்த கலந்துரையாடல் தொடர இருக்கிறது.